Good morning friends. இந்த ஆடியோவில் நம்ம ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு உண்மையான Option Buyer எப்படி இருக்கணும் intraday time-la அப்படின்ற மாதிரி ஒரு டாப்பிக்கு. நல்ல டாபிக் தான். இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனுக்கு ஒரு Option Buyer intraday time-la எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். உண்மையாலுமே இந்த ஆப்ஷன் பையிங் அப்படின்றது முக்கால்வாசி பேர் எதை பேஸ் பண்ணி வராங்கன்னா அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ணி தான் உள்ளே வராங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் நானும் வந்தேன். இவ்வளோ ஒரு நாளைக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வருது, ஒரு 1000 ரூபாய் வருது, 30 நாளைக்கு 30,000, அப்போ வருஷத்துக்கு பார்த்தா எப்படியும் 3 லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். நம்ம இதை வேலையில் போய் செஞ்சு அந்த காசை சம்பாதிக்கக்கூடிய அழகாக உக்காந்தே சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வருவோம். அப்படி தான் நானும் வந்தேன், அப்படி தான் பல பேரும் வருவாங்க. அப்போ ஆப்ஷன் பையிங் அப்படின்றது டோட்டலாக நம்ம அந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தை தான் பேஸ் பண்ணி வரோம். இதில் வந்து ப்ராஃபிட் மட்டும்தான் பண்ண முடியும், லாஸே வராதுன்ற மாதிரி தான் நம்ம புதுசாக உள்ளே வரும்போது அந்த எண்ணத்தில் அந்த ஃபோக்கஸில் தான் உள்ளே வருவோம். ஆனால் ஆப்ஷன் பையிங்கில் அந்த மாதிரியே நடக்கலை அப்படின்றது லாஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். அப்போது ஆப்ஷன் பையிங் அப்படின்றது இன்ட்ராடே time-la பியூராக அதிர்ஷ்டத்தை நம்பி கிடையாது, அது டோட்டலாக டிசிப்ளினை நம்பி தான் இருக்குது. அப்போது ஒரு உண்மையான Option Buyer எப்படி இருக்கணும்னா இன்ட்ராடே time-la இந்த மாதிரி ஒரு டிசிப்ளினாக இருந்தால் மட்டும்தான் ப்ராஃபிட் பண்ண முடியும். அந்த இன்ட்ராடே time-la Option Buyer எப்படிலாம் நடந்துக்க வேணும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்ல போகிறேன். அதாவது மார்க்கெட்டு 9:15க்கு ஓப்பன் ஆகுது. ஆப்ஷன் பையரு என்ன பண்ணுவாங்கன்னா 9:15க்கு முன்னாடியே ஏதாவது டெலிகிராமில் டிப்ஸ் இருக்கான்னு தேடுவாங்க. அதாவது ஒரு ரியல் Option Buyer வந்து இதெல்லாம் எதையுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒரு ரியல் Option Buyer என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற அவங்களோட நாலேஜு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. மற்ற Option Buyer மாதிரி டெலிகிராமில் இருக்கிற டிப்ஸை தேட மாட்டாங்க. யூடியூப்பில் ஏதாவது லைவை பார்த்து நம்ம போய் அவங்க சொல்கிற மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாதிரி செய்ய மாட்டாங்க. அப்புறம் மற்ற வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்ரு அதில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வேல்யூவையும் வந்து அதாவது அவங்க ரியலைஸ் பண்ணாமல் போய் எடுக்க மாட்டாங்க. அதாவது பார்க்கலாம், அதை வந்து நம்ம செக் பண்ணலாம், பேக் டெஸ்டிங் பண்ணலாமே கண்டி அதையே வந்து ஓவராலாக எடுத்து பண்ணக்கூடிய Option Buyer வந்து இப்போல்லாம் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் ரியல் Option Buyer வந்து இதெல்லாம் எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஒரு நம்பகமான ஒரு இடத்துலேருந்து வந்தால் மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. டெலிகிராமில் யார் என்னன்னே தெரியாது, அவங்க சொல்கிறத கேட்போம். அது மாதிரி யூடியூப்பில் சில பேர் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் நடக்கும்போது லைவ்லேயே உட்காந்துருப்பாங்க.
அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், அதை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து இப்போ அதிகம். ஆனால் ஒரு Real Option Buyer வந்து இந்த மாதிரி டெலகிராமோ யூடியூப்போ ட்விட்டரோ இன்ஸ்டாகிராமோ இதில் வரக்கூடிய அந்த கால் கொடுக்குற அந்த இன்ஃபர்மேஷனை அவங்க கேதர் பண்ணவே மாட்டாங்க. அதை சட்டை கூட பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜி, அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த டெக்னிக்கலை வச்சு தான் பண்ணுவாங்க. ஒரு Real Option Buyer என்ன பண்ணுவாங்கன்னா, மார்க்கெட்டுக்கு அதாவது நேற்று என்ன நடந்தது மார்க்கெட்டில், மார்க்கெட் என்ன மாதிரி ட்ரெண்ட் இருந்தது அப்படின்றத பார்ப்பாங்க. அப்புறம் இதுக்கு முக்கியமான சப்போர்ட் எங்கே இருக்குது, ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குது அப்படின்றத தேடுவாங்க. நேற்று நிஃப்டி 50, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் இதெல்லாம் எப்படி முடிஞ்சுது, அப் ட்ரெண்டில் முடிஞ்சதா டவுன் ட்ரெண்டில் முடிஞ்சதா அப்படின்றத போய் செக் பண்ணி அப்போது இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. இன்றைக்கி செய்தியில் இல்லை ஏதாவது நியூஸ் இருக்கா, இல்லை யூஎஸ் சைடில் ஏதாவது ஒரு நியூஸஸோ இல்லை நம்ம சைடில் ஏதாவது நியூஸஸோ ஏதாவது இருக்கா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் மார்க்கெட் உள்ளேயே என்ட்ரி ஆவாங்க. மார்க்கெட்டுக்கு நான் எப்போவுமே தயாராக தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் எப்போவுமே இருப்பாங்க. ஆனால் மார்க்கெட் திறந்த உடனே அவங்க ட்ரேடிங் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால், மார்க்கெட் 9:15லேருந்து 9:30 வரையும் ஒரு கால் ஹவர் 15 மினிட்ஸ் கேண்டில் டைம் ஃப்ரேமில் நடக்குதுன்னா, Real Option Buyer அந்த இடத்துலயே போய் என்ட்ரிலாம் எடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப பேர் வந்து இப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜியே, இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியே இருக்குது யூடியூப் குழுமத்தில். என்ன இருக்குன்னா 9:20 ஸ்ட்ராடல், 9:15 ஸ்ட்ராடல் அப்படின்னு. ஏன்னா அந்த 9:15 9:30க்குள்ளே அந்த 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் வந்து வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். அது பியூராக லக்கு தான் என்னை பொறுத்த வரையும். கண்டிப்பாக அந்த 15 மினிட்ஸில் ஒரு 100 பாயிண்ட்டு மேலேயும் கீழேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது நம்மளே பல தடவை பார்த்துருக்கோம். ஆனால் எந்த இடம் நமக்கு எப்படி தெரியும்? ஒரு Real Option Buyer வந்து இந்த 9:15லேருந்து 9:30 வரையும் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பியூர் லக்கு தான். உங்களால் 100% கன்சிடர் பண்ணி இது வரையும் போயிட்டு திரும்பன்றதெல்லாம் சொல்ல முடியாது. அது ஒரு வேளை அந்த 100 பாயிண்ட்டுக்குள்ளே ஒரு ரெசிஸ்டண்ட்டு மேலே இருந்ததுன்னா அதை தொட்டுட்டு வேணும்னா திரும்பலாமே கண்டி, ஒரு பிட்வீன் ரெசிஸ்டண்ட்டும் இல்லாமல் சப்போர்ட்டும் இல்லாத இடத்துல ஒரு 100 150 பாயிண்ட் போகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக மார்க்கெட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அப்போ இது பியூராக அந்த 9:15லேருந்து 9:30ன்றது பியூராக லக்கு மட்டும்தான். அதில் உங்கள் ஸ்ட்ராட்டஜி யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த 9:15 9:30யே ஒரு ஸ்ட்ராட்டஜியாக யூடியூப்லலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இதை யார் ஃபோக்கஸ் பண்ணுவான்னா, Real option buyer இதை ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு கேண்டிலை ஃபஸ்ட்டு அந்த 9:30 கேண்டில் என்ன பண்ணுது, அந்த கேண்டில் வந்து ஏதாவது ஒரு ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணுதா இல்லை ஒரு சப்போர்ட்டை பிரேக் டவுன் பண்ணுதா அப்படின்றத பார்ப்பாங்க ஒரு real option buyers. First 15 நிமிஷம் வந்து அவங்க ஜஸ்ட்டு வாட்சிங் தான் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஒரு போலியான பிரேக் அவுட்டு பிரேக் டவுன்லாம் வந்தால் அதை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அவங்களோட செட்டப்பில் மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் தான், தெளிவான ஒரு அமைப்பு வந்ததுக்கப்புறம் தான் ரியல் ஆப்ஷன் பையர்ஸ் வந்து காலே எடுப்பாங்க. அப்போ ரியல் செட்டப் அப்படின்னா என்னென்னா, அவங்க ஒரு சப்போர்ட் ஒரு ரெசிஸ்டண்ட்டு வச்சுருப்பாங்க. அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டோட வால்யூமை பார்த்துட்டு தான் ஒரு காலே ஒரு ட்ரேடே எடுப்பாங்க. இதுதான் ஒரு ரியல் ஆப்ஷன் பையரோட இன்ட்ராடே டைமில் செய்யக்கூடிய ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இந்த ஒன்று தான். அப்புறம் ரெண்டாவது வந்து இந்த குவாலிட்டி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு உண்மையான Option Buyer என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபஸ்ட்டு டைம்லேயே வந்து அவங்களோட டோட்டல் மணியையுமே அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது அவங்களோட மற்ற ஆப்ஷன் பையரோட ஃபோக்கஸ் எப்படி இருக்குன்னா, அடிச்சா இன்றைக்கி ஒரே ஜாக்பட்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் மார்க்கெட்டில் சஸ்டைன் பண்ணணும், மார்க்கெட்டில் என் காசை இழக்கக்கூடாது, நான் வந்து ஒரு டிசிப்ளினோடு இருக்கணுன்றவங்க மார்க்கெட்டில் ஒரே நேரத்தில் இந்த ஜாக்பேட் அப்படின்ற அந்த அந்த இன்டென்ஷனே அவங்க மைண்டில் வர வச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் அதிகப்படியான இழப்பு இருக்குது அப்படின்றது தெரியும். நம்ம வாங்குறது ஒரு குறைஞ்ச குவான்டிட்டியில் வாங்குகிறோம், இதுக்கு லாஸஸ் வந்தால் ஹெவியாக வரும்ன்றது ஒரு ரியல் ஆப்ஷன் பையருக்கு தெரியும். அப்போது அவங்க வந்து டெய்லி லாஸ் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டுக்குள்ளே வர மாட்டாங்க. அப்படின்னா அப்படி அவங்க லாஸ் பண்ணணும்னு நினச்சா கூட அதை வந்து ஒரு டிஃபைன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த லெவல் வந்தால் தான் எனக்கு லாஸு, இதுக்கு இந்த லெவல் வந்துச்சுன்னா நான் வந்து மார்க்கெட்லேருந்து வெளியே போயிடுவேன், இல்லைன்னா அந்த ஸ்டாப் லாஸை அக்செப்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை விட்டு வெளியே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அதாவது ரியல் ஆப்ஷன் பையரோட இன்டென்ஷன் டோட்டலாக எது இருக்குன்னா, நான் என் பணத்தை காப்பாற்றணும், லாபம் இன்றைக்கி வரலைனாலும் நாளைக்கு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாங்க. கரெக்டு தானே? அப்படி தானே நம்ம அப்படி தான் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். உண்மையாலுமே இந்த பாயிண்ட்டுக்கு நான் கரெக்டாக இருப்பேன். இந்த நான் இப்போ சொன்ன இந்த பாயிண்ட்டு, அதாவது என்கிட்ட இருக்கிற பணத்தை நான் காப்பாற்றணும். எனக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் வரலைன்னா பரவாயில்ல, இந்த ப்ராஃபிட் நான் நாளைக்கு கூட எடுத்துப்பேன். நான் அதை தான் பல தடவை சொல்கிறேன். ஒரு இன்றைக்கி நம்மளால் ட்ரேட் பண்ண முடியலையா, பரவாயில்ல விடுங்க, நம்ம காசு நம்மக்கிட்ட இருக்குது, அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே போதும். இந்த ஒரு லைனுக்கு நான் வந்து ஃபிட்டாக வருவேன்.
அடுத்தது ஸ்டாப் லாஸ் டார்கெட், அதில் எப்படி டிசிப்ளினாக ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. அதாவது உண்மையான Option Buyer என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரேட் எடுக்க முன்னாடியே ஒரு ஸ்டாப் லாஸ் ஒரு டார்கெட்டை முன்னாடியே தீர்மானித்து வச்சுப்பாங்க. இதில் கூட நான் வருவேன். நான் ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் ஸ்டாப் லாஸ் டார்கெட் ரெண்டுமே அவ்வளோதான். பெரிய லெவல்லையும் போக மாட்டேன், பெரிய லெவலில் லாஸுக்கும் போக மாட்டேன், பெரிய லெவல் பெரிய டார்கெட்டுக்கும் வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் லாஸை கண்டிப்பாக மாற்ற மாட்டேன். ஏன்னா ஒன்று, நான் ஸ்டாப் லாஸே போட மாட்டேன். நான் என் சைடில் ஸ்டாப் லாஸ் போட மாட்டேன். அது மேனுவலாகவே 2000 வந்தால் க்ளோஸ் பண்ணிடுவேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு தைரியம் இருக்குது. சில பேர் ஸ்டாப் லாஸ் போட்டுருவாங்க. ஸ்டாப் லாஸ் போட்டு அந்த 2000 கிட்ட வரும்போது ஸ்டாப் லாஸை போய் மாற்றிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அது வந்து ஒரு ரியல் ஆப்ஷன் பையருக்கான பக்குவமே கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது நம்பிக்கையை பேஸ் பண்ணி ட்ரேடு எடுக்கக்கூடாது. ஒரு ரியல் ஆப்ஷன் பையராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்பிக்கை இப்படி சொல்கிறாங்க, மற்றவங்க சொல்கிறாங்க, டிவியில் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்பிக்கையை பேஸ் பண்ணியெல்லாம் ட்ரேடு எடுக்கவே கூடாது. அந்த டெக்னிக்கல், அந்த ட்ரெண்டு, அந்த சப்போர்ட்டு, அந்த ரெசிஸ்டண்ட்டு, அந்த நேரத்தில் இருக்கிற ஓஐ வால்யூம், இதை பார்க்கணும். இல்லை உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருந்தால் இண்டிகேட்டர்ஸை சிக்னல்ஸையும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து பண்ணாதான் ஒரு ரியல் Option Buyer இன்ட்ராடேயில் சஸ்டெயின் பண்ண முடியும். ஒரு வாட்டி ஸ்டாப் லாஸ், இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நான் என்னையே சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் நான் ஸ்டாப் லாஸ் வைக்கிறேன். எனக்கு ஸ்டார்டிங்லேயே ஒரு 700 ரூபாய் ஸ்டாப் லாஸ் வருது, அதாவது லாஸ் ஆகுது. நான் சில நேரத்தில் என்ன பண்ணுவேன்னா, சரி இதை இங்கே க்ளோஸ் பண்ணிக்கலாம், 1300 ரூபாய்க்கு வேறு ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பேன். அது மாதிரியெல்லாம் முன்ன பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நான் அப்படி பண்ணுறதில்லை. ஏன் பண்ணுறது இல்லைன்னா, நான் வந்து கணிக்கிறேன், இது வந்து என்ன தான் மேலே போனாலும் அங்கேருந்து இறங்க தான் செய்யுன்ற மாதிரி கணிக்கிறேன். அதனால் 2000 ரூபாய் வரையும் ஸ்டாப் லாஸ் நான் வைக்கிறேன். அந்த 2000 ரூபாய் ஸ்டாப் லாஸை போய் ஹிட் பண்ணிடுச்சுன்னா நான் மார்க்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுவேன். இது நான் கம்பல்சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அடுத்த வாய்ப்புக்கெல்லாம் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா என்னுடைய டார்கெட்டு 2000 ரூபாய் தான், அது லாஸ் ஆகிடுச்சு, அப்போ நான் வெளியே வந்துடுவேன். சில பேர் வந்து அந்த 2000 ரூபாய் மூணாக பிரிச்சுப்பாங்க, நாலாக கூட பிரிச்சுப்பாங்க, 500 500 500ன்ட்டு. அப்போது 4 ட்ரேட் கிடைக்கும், அப்போது இந்த வாய்ப்பு போனாலும் அடுத்த 3 வாய்ப்பில் ஏதாவது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ இருக்குது. 500 ரூபான்றது நிஃப்டி 50லேயோ இல்லை சென்செக்ஸ்லேயோ ஒரு 0.30 அப்படின்றதுக்குள்ளேயே வந்து அச்சீவ் பண்ணிடும். ஒரு மார்க்கெட்டு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட்டில் பிரேக் அவுட் ஆனாவே டக்குன்னு அந்த 500 ரூபா வந்துடும். ஒரு மேலே அப் ட்ரெண்டில் பிரேக்கப் ஆனால் கூட டக்குன்னு ஒரு 500 ரூபா வந்துடும். அப்போ அந்த ஸ்டாப் லாஸ்ன்றது வேஸ்ட்டு தான்.
என்னை பொறுத்தவரையும் வேஸ்ட்டு. 500 ரூபா போட்டிங்கன்னா அது அனாவசியமாக நமக்கு லாஸஸ் ஆகிட்டே தான் இருக்கும். நான் அதனால தான் இப்போ அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுறதில்ல. இல்லை இந்த வாய்ப்பு போயிடுச்சு, அடுத்த வாய்ப்பு வர வரையும் வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் பண்ணுறதில்ல. ஆனால் சில பேரோட ரிஸ்க்கு மேனேஜ்மெண்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அவங்க 10,000 ரூபா கூட ஒரு நாளைக்கு 10,000 லாஸ் வந்தாலும் நான் வெயிட் பரவாயில்ல. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட கெப்பாசிட்டி வேறு மாதிரி இருக்கும், பேக்ரவுண்ட் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட இன்கம் வேறு வித்தியாசமாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். நான்லாம் அப்படி இல்லை, நானாக வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் உண்டு. அப்போது இந்த காசோட நமக்கு அருமை தெரியும். அப்போது ஒரு நாளைக்கு என்னால் இழப்புன்றது 2000 தான் பண்ண முடியும். அந்த கான்செப்டில் நான் இருக்கேன். என்ன மாதிரியே தான் எல்லோரும் இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. வசதி படைச்சவங்களாம் இருப்பாங்க. அவங்களோட இப்போ ஆப்ஷன் செல்லர்ஸ் எல்லாம் அவங்க ஒரு ட்ரேட் போனாவே 2 லட்சம் 2.25 லட்ச ரூபா தேவைப்படும். இதில் இந்த எட்ஜிங்லாம் பண்ணால் மட்டும்தான் கொஞ்சம் குறையும் மார்ஜின்னு. அப்போ அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? ஸோ வேரியேஷன் கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து இந்த 2000 ரூபாய் ஸ்டாப் லாஸை வச்சு பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். ஸோ அப்போது அதிகப்படியான ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணம் வந்து என் மைண்டில் வர்றதில்லை. ஏன்னா அந்த 2000 ரூபாய் லாஸ் ஆச்சுன்னா அதோட போயிடும். அதாவது என்கிட்ட இருக்கிறது என்னென்னா, எனக்கு இந்த மார்க்கெட்டை பார்த்து பயம் இல்லை. மார்க்கெட்டில் இப்போ ஆப்ஷன் ட்ரேடிங்கு, ஆப்ஷன் பையிங் இதில் லாஸ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி பயம் என்கிட்ட இருந்து சுத்தமாக போயிடுச்சு. அதே நேரத்தில் என்கிட்ட பேராசையும் கிடையாது. என்ன ஏன் அந்த ஒரு 20,000 ரூபாய் ஒரு ஆப்ஷன் பையிங்கில் ஒரு ஐடிஎம் இந்த மணி நான் எடுக்கிறேன்னா அந்த 20,000 ரூபாய்க்கு எனக்கு 2000 1000 ரூபாய் கிடைச்சாவே போதுன்ற அவ்வளோதான் என்னுடைய மைண்ட் செட்டு. ஸோ அப்போ எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு ரியல் ஆப்ஷன் பையருக்கு மார்க்கெட்டை பார்த்து பயமும் இருக்கக்கூடாது, பேராசையும் இருக்கக்கூடாது. இது ரெண்டு முக்கியமானது. அப்புறம் லாஸஸ் வந்துச்சுன்னா அந்த லாஸஸ் வந்த நாளில் என்ன பண்ணோம், நம்ம இப்போ எதனால் இந்த லாஸ் வந்தது, எதனால் நம்ம இப்படி திடீர்னு லாஸஸில் போயிட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த லாஸஸ் நடந்ததுக்கான ரீசனை ஒரு நோட்டில் எழுதி வைப்பாங்க. அதாவது இப்போ ஒரு லாஸஸ் வருது, நான் அதாவது இதுக்கு இப்படி சொல்லலாம், நல்ல ப்ராஃபிட்டில் இருக்கேன் நான். ப்ராஃபிட்டில் இருக்கும்போது மறுபடியும் போய் ஆடுறேன், மறுபடியும் போய் ஆடும்போது எனக்கு அந்த ப்ராஃபிட் வந்து லாஸ் ஆகுது. மறுபடியும் போகிறேன், இருக்கிற அந்த கொஞ்சம் ப்ராஃபிட்டும் கரைஞ்சி போயிடுது. மறுபடியும் போய் ட்ரேட் பண்ணுறேன், எந்த அளவுக்கு எனக்கு ப்ராஃபிட் இருந்தால் அந்த அளவுக்கு இப்போ லாஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் பையர்ஸ் தான் இப்போ அதிகமாக இருக்கிறாங்க. அதாவது இருக்கக்கூடிய அந்த ப்ராஃபிட்டை தக்க வைக்கிற அந்த டேலண்டே இப்போ இல்லை. 4000 3000ன்றது ஒரு ஆப்ஷன் பையிங்கில் பண்ண முடியுமா ஒரு நாளில்? அதை நீங்கள் மார்க்கெட் நடக்காத போது திங்க் பண்ணிங்கன்னா தெரியும். மார்க்கெட் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த திங்கிங் வந்தாலும் பார்த்துக்கலாம், கண்டிப்பாக வரும். அப்போ அது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு க்ரீடியில் போயிடுது, ரிவெஞ்சில் போயிடுது. ரிவெஞ்ச் ட்ரேடிங் எப்போ வரும்னா, நீ நல்லா லாஸ் ஆகிட்டு இருப்ப, மார்க்கெட்டு நம்ம டைரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும். அடடா மார்க்கெட் நம்ம நினச்ச மாதிரி தானே இருக்கே, அங்கே போய் போடுவோம், மார்க்கெட் அப்போ தான் நமக்கு எதிராக மாறும். ஸோ அந்த ரிவெஞ்ச் ட்ரேடிங் வந்து நீ லாஸஸ் பண்ணும் போது தான் அதிகப்படியாக வரும். க்ரீடின்றது நீ ப்ராஃபிட்டில் இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த க்ரீடி ட்ரேடிங் அப்போ வரும். ஸோ இந்த மாதிரி க்ரீடி ட்ரேடிங்கும் ரிவெஞ்ச் ட்ரேடிங்கும் மாறி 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 வர்றதுனால தான் பெரும்பாலான Option Buyers வந்து அவங்களோட டிமேட்டில் இருக்கிற அமௌண்ட்டை டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணிடுறாங்க. அப்போது ஒரு Real Option Buyer எப்படி இருக்கணும்னா, ஒரு ப்ராஃபிட் வருதா, இன்றைக்கி 2000 வந்துச்சுப்பா, என்னுடைய டார்கெட் அச்சீவ் ஆகிடுச்சு, சிஸ்டத்தை க்ளோஸ் பண்ணிடணும். சார்ட்டெல்லாம் பார்க்கவே கூடாது. இதை பார்த்தா தானே நமக்கு மறுபடியும் அது தோணுது பண்ணணும்னு. சார்ட்டை பார்க்கக்கூடாது. மறுபடியும் அந்த இன்ஃபர்மேஷனை மொபைல்லையே பார்க்கக்கூடாது. இதோட நாளைக்கு தான் நமக்கு மார்க்கெட்டு அப்படின்ற மாதிரி புரிஞ்சிக்கிட்டு சிஸ்டத்தையும் மொபைலையும் ஆஃப் பண்ணிவிட்டு கம்முன்ட்டு வெளியே போயிட்டு நம்ம ரொட்டீன் ஒர்க்கை பண்ண ஆரம்பிச்சிடணும். அதாவது இழப்பு, இந்த ஆப்ஷன் பையிங்கில் இழப்பு அது வந்து ஒரு ஃபெயிலியர் கிடையாது. இது நம்ம பண்ணுற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஒரு பகுதி. அதாவது ஆப்ஷன் பையிங்கில் லாஸஸ் பண்ணுறதும் ப்ராஃபிட் பண்ணுறதும் ஒரு பகுதி தான். அதில் நீ எப்படி பண்ணுறன்றது தான் மேட்ரு. எல்லா நாளும் லாஸஸ் வருமானு கேட்டால் நான் அதை ஒத்துக்கவே மாட்டேன். நானும் ஆப்ஷன் பையர்ன்றதுனால எல்லா நாளும் ஆப்ஷன் பையிங்கில் லாஸஸ் வருன்றதை நான் 100% ஒத்துக்க மாட்டேன். வரும், ப்ராஃபிட்டும் வரும், லாஸும் வரும். நீ எங்கே அந்த லாஸஸ் வர இடத்துல நீ என்ன பண்ணியிருக்கேன்றதை நம்ம பார்க்கணும். ப்ராஃபிட் வர இடத்துல நீ என்ன பண்ணியிருந்தேன்னு செக் பண்ணணும். ஸோ இதையும் நம்ம பார்க்கணும். அப்போ ஒரு Real Option Buyer எப்படி இருப்பாங்க? தோல்வி வந்து, அதாவது லாஸஸ் ஒரு பார்ட் ஆஃப் the life. இங்கே இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில், இந்த இன்ட்ராடேயில் நம்ம இந்த நிஃப்டி 50யில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றது தான் அதில் மெயின் போர்ஷன். அதில் வெற்றி தோல்வி அப்படின்றது ஒரு சகஜம்தான். இன்ட்ராடேயில் வந்து ஒரு டைமிங் இருக்குது. அந்த டைமிங்கை தான் நம்ம எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். Option Buyers இது நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நான் 9:15லேருந்து 9:30 அந்த ட்ரேடு எடுக்க மாட்டேன். அதிகபட்சமாக 9:45 அதுலேருந்து 11:30க்குள்ளே என்னுடைய ட்ரேடை நான் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் மார்க்கெட் என்னுடைய நான் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருப்பேனோ அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு ஏற்ற மாதிரி அது வரும். என்னுடைய கால்ஸ் எல்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, யூடியூப் சர்க்கிள்லேயும் சரி, அந்த 9:45லேருந்து 11:30க்குள்ளே நான் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன்.
அது என்னுடைய என்னை ஃபாலோ பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ தான் என்னால் நான் சொன்ன அந்த டார்கெட்டை என்னால் அச்சீவ் பண்ண முடியுது. இதுவே என்னால் 2:30 மணிக்கோ 3 மணிக்கோ இல்லை 9லேருந்து அந்த 9:45க்கோ போய் பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது, நான் கொடுத்துருக்கவே மாட்டேன். அப்போது இந்த டைம் டியூரேஷனில் இந்த டைம் ஃபிக்ஸிங்கில் நானும் உள்ளே வரேன். அதாவது 9:45லேருந்து 11:30க்குள்ளே அந்த நேரத்தில் தான் வந்து ஒரு இண்டெக்ஸோ இல்லை நிஃப்டி 50யோ சென்செக்ஸோ பேங்க் நிஃப்டியோ ஒரு சமமான ஒரு பெரிய ஏற்ற இறக்கம் இல்லாமல் இயல்பான நிலையில் இருக்கும். அப்போ தான் நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். இது நான் பண்ணுறேன், இது எனக்கே இதை சொல்லும் போது எனக்கே தோணுது, என்னுடைய கேரக்டர் இப்படி தான். ஸோ இந்த மாதிரி கரெக்டான நேரத்தையும் நம்ம ஆப்ஷன் பையிங்கில் பார்க்கணும் இன்ட்ராடே டைமில். இப்படியெல்லாம் பார்த்து பண்ணால் அவர் ஒரு சிறந்த ஆப்ஷன் பையராக சஸ்டெயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதாவது ஒரு நாளைக்கு குறைஞ்ச ட்ரேடு தாங்க பண்ணணும். அந்த குறைஞ்ச ட்ரேட் பண்ணுறதுன்றது டோட்டலாக உங்கள் டிசிப்ளின் கட்டுப்பாடு தான். ஒரு நாளைக்கு நான் வந்து 2-3 தான் பண்ணுறேன் அப்படின்னா நானும் அந்த கேட்டகரி உள்ளே வரேன். நானும் 3 தான் பண்ணுவேன் ஒரு நாளைக்கு. அதாவது மினிமம் 2 பண்ணுவேன், மேக்ஸிமம் 3 பண்ணுவேன். அப்போது இந்த இன்ட்ராடே டிசிப்ளினில் என்னுடைய இந்த பிரின்சிபல்ஸும் உள்ளே வருது. ஸோ அப்போது இந்த ஒவ்வொரு ஒரு ரியல் ஆப்ஷன் பையராக இருக்கக்கூடிய வேண்டிய தன்மைகளில் நானும் உள்ளே வர்றது எனக்கு இப்போது கொஞ்சம் பெருமையாக இருக்குது. கடைசியாக ஒரு Option Buyer வந்து மார்க்கெட்டை சேஸ் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? பணத்தோட மதிப்பு அவங்களுக்கு தெரியும். மார்க்கெட் வந்து இப்போ அப் ட்ரெண்டில் போய்கிட்டே இருக்குது, ஒரு நல்ல அப் ட்ரெண்ட் வந்துச்சு, மறுபடியும் மார்க்கெட் இன்னும் அப் ட்ரெண்டில் போகும்னு அதை சேஸ் பண்ணவே மாட்டாங்க. தன்னம்பிக்கையை விட ஒழுக்கத்தையே தான் அதிகமாக முன்னிலைப்படுத்துவாங்க மார்க்கெட்டில். பணத்தை கண்டிப்பாக பணமாக தான் நினைப்பாங்க. அதாவது இந்த பணத்தை பேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃபே. அப்போ இந்த பணத்தை நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் லாஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி உண்மையாக ஃபீல் பண்ணுவாங்க பணத்தை. சில பேர் ஏனோ தானோலாம் பண்ணுவாங்க. நானே பார்த்துருக்கேன், என் ஃப்ரெண்டே இருக்காங்க. இந்த இடத்துல போடுறியே, இந்த இடத்துல உனக்கு மார்க்கெட் எப்பட்றா ரிட்டர்ன் ஆகும், மேலே போகணும்னு உனக்கு எப்படி தோணுதுன்னா பார்த்துக்கலாம் விடு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறாங்க. அப்போ அந்த பணத்தோட அந்த மதிப்பு அவங்களுக்கு அங்கே தெரியல. அப்போது இந்த 3 பாயிண்ட்டு தான் உண்மையான ஆப்ஷன் பையருக்கு. மார்க்கெட்டை சேஸ் பண்ணக்கூடாது, பணத்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியணும். அதாவது நம்பிக்கை பேஸ் பண்ணியெல்லாம் ட்ரேட் பண்ணவே கூடாது. டிசிப்ளினை பேஸ் பண்ணி டெக்னிக்கலை பேஸ் பண்ணி தான் இருக்கணும். இன்ட்ராடே டைமில் ஜெயிப்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் கிடையாது. நீங்கள் நீண்ட காலமாக இந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்களால் சஸ்டைன் பண்ண முடியுதா அப்படின்றது தான் இங்கே முக்கியம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரியல் ஆப்ஷன் பையருக்கு இருக்கக்கூடிய தன்மைகள். இதில் நம்ம எத்தனை பேர் நான் சொன்ன இந்த பாயிண்ட்லலாம் வரோம் அப்படின்றது மாதிரி பாருங்கள். அப்படி வந்தால் நீங்கள் ஒரு ரியல் Option Buyer தான். அப்படி ரியல் ஆப்ஷன் பையராக இருந்தால் நீங்கள் மார்க்கெட்டில் கண்டிப்பாக சஸ்டெயின் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, உங்களால் முடியும். ஸோ இதை தான் நான் சொல்ல வரேன். ஒரு ரியல் Option Buyer எப்படி இருக்கணும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் என்ன, அப்படி அவங்க கண்டினியூஸாக இப்படி இருந்தாங்கன்னா அவங்க மார்க்கெட்டில் எவ்வளோ நீண்ட காலமாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் யூடியூப்பில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு ஆடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.